வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்னைக்கு வந்து ராஜதி நமக்கு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் Sandwich எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுக்க போறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். சரி, இப்போ Sandwich பண்றதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ராஜதி,
Sandwich bread, cheese, tomato ketchup, butter, வெங்காயம், கேரட்டு, தக்காளி, வெள்ளரிக்காய்.
இதுல வேற ஏதாவது காய்கறி போட முடியுமா?
போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம்.
எது எது போடலாம்?
கேப்சிகம் போட்டுக்கலாம்.
ஓகே, வேற?
பாயில் பண்ணி பொட்டேட்டோ போடலாம்.
ஆஹா, ஓகே. இதுல சீஸ் எதுக்கு, பட்டர் எதுக்கு?
சீஸை இதுக்கு மேலே வச்சேன்னா அந்த இதெல்லாம் ஒட்டிக்கும் நல்லா, ஒரு ஒரு மாதிரி பீஸா மாதிரி வரும்.
ஓகே. ஆஹா,
அதுக்காக இது வந்து கடைசியாக இதெல்லாம் செட் பண்ணிட்டு தோசைக்கல்லை வச்சு டோஸ்ட் பண்ணுறது. ஓகே, இப்போ எப்படி செய்யாதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிரெட் எடுத்துக்க, அதில் அந்த கெச்சப் தடவிக்க எல்லா பக்கமும். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடு.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் கூட வை, இந்த ஓரத்தில் அந்த ஓரத்துலலாம்.
ம், அப்புறம்?
இப்போ இது மேலே வெங்காயம், தக்காளி, கேரட்டு, வெள்ளரிக்காய் எல்லாம் நம்ம இஷ்டம்தான் அடிக்கலாம்.
ம், போதுமா?
உன் இஷ்டம், உனக்கு என் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்க.
ஓகே, வெங்காயம் அவ்வளோ வேணாம், நான் வெள்ளரிக்காய் நிறையா வச்சுக்கிறேன்.
ஓகே, சீஸை மேலே வச்சு இன்னொரு ப்ரெட்டில் இந்த மாதிரி கெச்சப் தடவி இதை மூடிடு.
இப்போ இதே மாதிரி இதை பண்ணுறதா?
ஆமாம்,
ஓகே, அடுத்து
இப்போ இதை தோசைக்கல்ல டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வை, கல் காயட்டும். இப்போ கல் காஞ்சிச்சு, கொஞ்சமாக பட்டர் போடு.
இவ்வளோ போதுமா?
ம், போதும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சாண்ட்விட்சை எடுத்து வை.
ரெண்டையுமே வச்சுட்டா ஒரே நேரத்தில்? இல்லை ஒன்
இல்லை இல்லை, ஒன்று ஒன்றா வை. வைக்க இன்னொன்று வைக்க இடம் இருந்துச்சுன்னா வைக்கலாம். போதும் ஒன்று. இதை நல்லா மேலே அழுத்திக்க. இந்த பிரெட்டு மேலேயும் கொஞ்சம் வெண்ணெய் தடவு.
இப்போ திருப்பி போட்டலாமா?
ஆ
அவ்வளோதானா டோஸ்ட்டு?
அவ்வளோதான். எடுத்து வச்சுட்டு அதையும் பண்ணு இதே மாதிரி.
இப்போ திருப்பி போட்டா
அது மேலே வெண்ணெய் தடவி திருப்பி போடு. அக்கா கரண்டி உடச்சிடாத.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஓகே,
ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சுன்னா எடுத்துடணும்.
Sandwich ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேறொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.
பாய்.